ரெண்டாவது வசனம் சொல்லுதான், மௌனமாகி ஊமையனாய் இருந்தேன், நலமானதையும் பேசாமல் அமர்ந்தேன், ஆனாலும் என் துக்கம் அதி அதிகரித்தது. கொஞ்சம் வாயை மூடிக்கொண்டு இருக்கலாமே, துக்கம் அதிகரிக்கும். நலமானதை கூட பேசாத ஐயா, அந்த மாதிரி செஞ்சிருக்கூடாது, இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் பேசுவாங்க இல்லையா? வேணாம், அது கூட நலமானதை கூட பேசாதீங்க. முடியுமா? இது வாய் சும்மா இருக்க முடியுமா? நலமானதும் பேசக்கூடாது, நாவினால் பாவம் செய்யாதபடிக்கு நம்ம வாயை அடக்கி வச்சிருக்கணும். பிறருடைய காரியங்களில் கருத்து தெரிவிக்கிறது, ஆலோசனை கேளாமலே சொல்கிறேன், ஆலோசனை கேட்கறதுக்காக இல்லை, அதாவது ஆலோசனை கேட்க விரும்புபவர்களுக்கு இல்லை, இவங்க பாட்டுக்கு அட்வைஸ் கொடுத்துக்கினே இருப்பாங்க. இதெல்லாம் ஆவிக்குரிய தன்மை, குண அவங்க குணாதிசயங்களாகவே உங்களுக்குள்ளே காணப்பட வேண்டும். எது? வாயை அடக்கி ஆள்றது, மனதை அடக்கி ஆள்றதுன்னு சொல்லியிருக்கேன். இப்போ வாயை அடக்கி ஆள்வோம். இறுதி திணறால் வாய் பேசும். வரட்ட அந்த மனுஷன் நாங்கள் ரெண்டில் ஒன்று வச்சுக்கிறேன்னு சொல்கிறது ஒன்று, இல்லாவிட்டா நீ இப்படி செஞ்சிருக்கூடாது, நீ அப்படி செஞ்சிருக்கூடாது, நீ அப்படி செஞ்சிருக்கூடாது, இப்படி செஞ்சுருக்கணும். இவன் என்ன செஞ்சார் பார்த்தா ஒன்றும் செஞ்சிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரியெல்லாம் ஆலோசனை கொடுக்குற ஜனங்க. இது எங்கேயுமே இது குணாதிசயம் வந்து கொண்டே இருக்கும். அதனால இவங்க போகிற எல்லா இடத்துலையும் என்ன நடக்கும்னாக்கா, இதுக்கு வரவேற்பு, இவங்களை வரவேற்கிறதே ரொம்ப விரும்ப மாட்டாங்க. அடுத்த வாட்டி இவங்க வர்றதையும் விரும்ப மாட்டாங்க. ஏதாவது ஒன்று பண்ணி அந்த கடவை அடைக்கப்பட்டுரும். இது வாய் சும்மா இருக்காது. இது இதுக்கு தெரிஞ்சதெல்லாம் பேசுவாங்க சில பேர். அவங்களுக்கு என்னென்னலாம் தெரியுமோ அதெல்லாம் பேசுவாங்க. நம்ம பேசுறது பிறருக்கு பிடிக்குதா இல்லையான்னு கூட தெரியாமல் பேசிக்கொண்டே இருப்பாங்க. வாயை திறந்தா மூட மாட்டாங்க. அதனால ஏதாவது எதிர் அணிக்கு ஏதாவது ஒரு ஆசீர்வாதமாக இருக்குமா, ஒரு அனுகூலமாக இருக்குமா, லாபகரமாக இருக்குமான்னு பார்த்தா என் வாயின் வார்த்தைகள் போகிறதா மிச்சம். இப்படி வாய் விட்டு பேசி கொண்டிருக்கிற ஜனங்கள் உதடுகளின் பேச்சு உனக்கு தரித்திரத்தை கொண்டு வரும். பூமிக்குரிய தரித்திரத்தில் அதிகமாக இருப்பாங்க. அதனால எதிரணியில் இருக்க என்ன சொல்லுவாங்கன்னா, இதுக்கே தின்றதுக்கு சோறு கிடையாது, கட்டுறதுக்கு துணி கிடையாது, இருக்கிறதுக்கு இடம் கிடையாது, இது வந்து நமக்கு அட்வைஸ் பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆகிடும். தரித்திரம் திடீர்னு உங்களுக்கு போஜன பிரியத்தினால குடியனும் போஜன பிரியம் தரித்திரம் அடைவான்னு ஒரு பக்கம், பதர்களுடைய வழிகள் செல்வத்தை சேர்க்காதுன்றது இன்னொரு வசனம், உதடுகளின் பேச்சோ வறுமையை கொண்டு வந்து தரும்ன்றது இன்னொரு வசனம். வறுமை ஒரு விதத்தில் மட்டும் வராது, நாலா பக்கமும் வறுமை வந்துடுது இல்லையா? அதில் ஒரு பக்கம் வந்து வாயின் வார்த்தைகளை உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும். வரட்டம் பார்த்துக்கிறேன் நான், அவனை வரட்டம் நாக்கு பிடிக்கிற மாதிரி கேட்குறேன், இதெல்லாம் நம்மளை தரித்திரமாக்கிடும். ஆவிக்குரிய தரித்திரமும் வந்துடும். உங்களுக்கு தியானிக்கிற கிருபை இருக்காது. ஏதோ ரெண்டு நூற்றி பதினேழாவது சங்கீதம் ரெண்டே வரி இருக்கும், அதை படிச்சுட்டு போயிடுவாங்க.